சொல்கிறப்போ, ஆமாம், இவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஆடுனா வலிக்க தான் செய்யும் வான்னு அவர் சொன்ன விஷயம் அது உண்மைதான். தினேஷ் வந்து எவ்வளோ வலிச்சாலும் என்னை பக்கத்துலேயே இருந்து குழந்த மாதிரி பார்த்துப்பாப்புல. அண்ட் குழந்த மாதிரி பார்த்துக்கிறத பற்றி சொல்கிறப்போ என் பக்கத்தில் என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் சிவமல்லேஸ்வர் ராவ் சார் இருக்கார். அவர் இருபத்தோரு வருஷமாக என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட். மேக்கப் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் மூத்த அண்ணன் அவர் தான். அவர் காலையில் என்னை நான் காலையில் எழுந்தேனா, ஒழுங்காக சாப்பிட்டேனா, நைட்டு தூங்குறேனா, என்ன ட்ரெஸ்ஸு போடுறேன் எல்லாம் அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். இன்ஃபேக்ட் இந்த வருஷம் எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவர் தான் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸாக இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அண்டு ஸோ என்னோட அஹ், அப்பா வந்து இந்த சாரி ஸோ இந்த அப்பா கேரக்டர்ஸ் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து வெயிட்டே இப்போ ரீசெண்டாக திரும்ப மெய்யழகன் நான் ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஜெயபிரகாஷ்ங்கிற ஒரு நடிகர் மெய்யழகனில் ஒரு ஃபோன் பேசிட்டு வச்சுட்டு அவர் அழகிற சீன் வந்து ஒரு கண்ட்ரியே அழ வச்சிருக்கு. ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒரு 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 பெரியவர் அப்படி நொறுங்கி அழறப்போ அதில் கொஞ்சம் கூட மெலோட்ராமா சேர்க்காம எல்லாரும் அவங்களோட குடும்பத்தினரை மிஸ் பண்ண வச்ச ஒரு பர்ஃபார்மர் அந்த சீனில். J J P sir, thank you so much for your love in this film. அவர் தான் என்னோட அப்பாவை நடிச்சிருக்காரு. அண்ட் அந்த பக்கம் பொன்வண்ணன் சார் எனக்கு சின்ன வயசுலேருந்து இன்ஸ்பிரேஷன். ஒரு எழுத்தாளனா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக அவர் பாரதிராஜா சாரோட பண்ண எல்லாமே நான் அவரோட டீட்டெயிலாக உட்காந்து கேள்வி கேட்டு கேட்டு அவர்கிட்டேருந்து வாங்கியிருக்கேன். அண்ட் இந்த செட்லையும் எனக்கு ரொம்ப ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காரு பொன்வண்ணன் சார். இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் பிரத்யேகமாக நான் thanks சொல்லிக்கிறேன். Because இது ஒரு அன்சாம்பிள் காஸ்ட் ஃபிலிம், இது ஹீரோ ஹீரோயின் படம் கிடையாது. இந்த படத்தில் எல்லா கேரக்டர்ஸும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். சாரி, இந்த ஒரு போஸ்டரில் நான் தனியாக இருக்கேன், அது மட்டும். ஏன்னா நான் டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் என்னோட முதல் இருபது படத்தில் என் பேர் கூட போட்டதில்லை போஸ்டரில். அதுக்கப்புறம் வலுக்கட்டாயமாக வெற்றிமாறன் தான் ஃபர்ஸ்ட் டைம் என் பேரை போஸ்டரில் போட வச்சார். அங்கேருந்து இன்னி வரைக்கும் அது ஒரு இதுவாக இருக்குது. பட் ஜென்ரலாக ஒரு படத்தோட எல்லா ஆக்டர்ஸுமே அந்த படத்தோட ஈக்குவல் பங்காளியாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருக்கும் என்ன உட்பட இது வந்து ஒரு உட்பட இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு திருப்புமுனைன்னு நான் சொல்ல மாட்டேன். Because திருப்புமுனைன்னு நம்ம போகிற திசை இன்னும் விட்டுட்டு வேறு திசைக்கு போவோம். இது நமக்கு ஒரு மைல் கல்லாக அமையும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் கேஜி வெங்கடேஷ், எங்கே சார் இருக்கீங்க? ஆ, அவர் என்னோட அழகாக இருப்பார், கலையான முகம், அவர் பார்க்கணும் நீங்கள். அப்படி ஒரு பேபி ஃபேஸ் அவருக்கு. அவர் வந்து அந்த கேமரா முன்னாடி ஒரு சிறு புன்னகையோடு என்னை பார்த்து ஷார்ட் ஓகே சார் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் தமிழ் சினிமாவில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு பேலட்டில் ஒரு ஈஸி ப்ரீஸி ஒரு feel good film, breath of fresh air நீங்கள் கொடுத்துருக்கீங்க. Can't wait to see your next work, K G. Thank you for making me and Ashi and all the actors look so beautiful. Thank you, and your beautiful family is here. Ida and his wife is there. Thank you, thank you for coming, ma. And uh, my dear friend Ghibran, uh, brilliant composer, brilliant sound engineer, brilliant human being, lovely guy. Uh, நானும் அவரும் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு அந்த என் தாரா என் தாரா நீ என் தாரா அந்த பாட்டை நான் ஒரு ரெண்டு வருஷம் என்னோட பிளேலிஸ்ட்டில் வச்சு கேட்டிருக்கேன். And finally I got to work with you, Ghibs. Thank you so much. And இந்த படத்தில் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ண song was the most fun. ஏன்னா அவரே கீபோர்டு.